சாதனைகள் தொடர்கிறது. மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பெருந்தகை அவர்களை தலைமை பண்பை வளர்த்திடும் மகிழ்முற்றத்தின் இலச்சினையை வெளியிட்டு பெருமை சேர்ப்பதற்கு பணிவன்போடு அழைக்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களும் மாணவ செல்வங்களும் மிக சீரும் சிறப்போடும் இந்த முற்றத்தினுடைய ஹவுஸ் என்பதை ஆமாம் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிகளிலே இந்த மகிழ்முற்றம் தொடங்கி அதற்கான கையேடுகளையும் வழிகா
தொடர்ந்து மகிழ்முற்றம் கையேட்டினை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வெளியிட்டு சிறப்பிக்கின்றார்கள். தொடர்ந்து பள்ளிக்கல்வித்துறையினுடைய
பள்ளிக்கல்வித்துறையினுடைய அரசு செயலாளர் அவர்களை உங்களின் சார்பாகவும் துறையின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். நல்ல கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் வழங்க வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர்.
குழந்தைகளை எங்கு பார்த்தாலும் என் மகளாகவே எண்ணிக்கொண்டிருக்கிறேன் என்று உங்களை தூக்கி பிடித்திருக்கக்கூடிய மாண்பாளர், இந்த இடத்தில் உங்கள் கரவொலிதான் அவர்களுக்கு நன்றியாக அமைய வேண்டும்.
மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மகிழ்முற்றம் என்கின்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தனியார் பள்ளிகளெல்லாம் இந்த ஹவுஸ் சிஸ்டம்ஸ் இருக்கும், கலர்ஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா ஒரு தேசிய தலைவருடைய பெயரை வைத்திருப்பார்கள். இன்றைக்கு நாம் அதே போன்ற ஒரு நிலையை இன்றைக்கு நம்முடைய அரசு பள்ளியை சார்ந்த ஒரு ஹவுஸ் சிஸ்டம் நம்ம கொண்டு வர வேண்டும். அதனால தான் அது குறிஞ்சி, நெய்தல், மருதம், முல்லை, பாலை என்கின்ற அளவுக்கு ஒரு ஐந்து விதமான விதமான ஹவுசஸ். அந்த ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கு தகுந்தாப்புல அவங்களோட ஸ்ட்ரென்த்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சு ஹவுசஸாக இருக்கலாம், நாலு ஹவுசஸாக இருக்கலாம். அது அவங்க சார்ந்து அவங்க முடிவெடுத்துப்பார்கள். இன்றைக்கு நம்முடைய இங்கே இருக்கின்ற ஆயிரம் விளக்கு தொகுதியை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடத்தில் இன்றைக்கு இந்த நிகழ்வை நாங்கள் தொடங்கியிருக்கின்றோம். ஸோ இனி எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுக்கும் ஹவுஸ் சிஸ்டம் மூலமாக ஒரு கிளாஸ் லீடரை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து சரி, இப்போ எங்களுடைய அரசு செயலில் சொன்னபோது ஒரு தேர்தல் மாதிரியே வைத்து ஒரு கிளாஸ் லீடரை தேர்ந்தெடுக்கிறது, அப்புறம் அதுக்கு ஹவுஸ் கேப்டன்ஸ் தேர்ந்தெடுக்கிறது, ஸோ இவங்களுக்கு சூப்பர்வைஸ் பண்ணுறதுக்கு ஒரு டீச்சர்ஸ், தலைமை ஆசிரியர் தலைமையில் ஒரு குழு அமைப்பது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து அந்த பிள்ளைகளுக்கு தேவையான ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலராக அந்த பிள்ளைகளுக்கு இருக்கக்கூடிய அதில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. இதில் எல்லாமே வரும். பிள்ளைங்களோட டிசிப்ளின் சார்ந்தும் இருக்கணும், அவங்களுடைய தனித்திறமை, இப்போ கலை பண்பாட்டு கொண்டாட்டம்னா அதில் எப்படி அந்த பிள்ளைங்களை நம்ம வந்து ஈடுபடுத்தலாம்ங்கிற வரைக்கும் பொதுவாக அந்த டீச்சர்ஸ் வந்து இப்போ யார் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் காட்டி இதெல்லாம் தாண்டி நீங்கள் ஹவுஸ் சிஸ்டம் மூலமாக அந்த ஹவுஸ் கேப்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி அது மிக ஒரு சந்தோஷமான நவம்பர் ஃபோர்டீன்த் அன்னைக்கு இதுக்கான அந்த தேர்தலாக நடந்து முடிஞ்சிச்சு. இன்றைக்கு உலக குழந்தைகள் தினத்தன்று இன்றைக்கு இதை நாங்கள் செயல்படுத்தியிருக்கின்றோம். கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடம் இருக்கின்றன, முப்பதாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடத்தில் இதை நாங்கள் அமைச்சிட்டோம். நாங்கள் ஒவ்வொரு ஹவுஸ்க்கும் ஒரு ஒரு டீச்சர்ஸ் வந்து அவங்க பொறுப்பாக இருப்பார்கள். இந்த ஹவுஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடத்திற்கு வந்து ஆக்டிவாக இருக்கும். அதன் பிறகு புதிதாக ஹவுசஸ் வந்து அது ரீஷஃபிள் பண்ணுவோம் நாங்கள். ஸோ இப்படி வரும்பொழுது குழந்தைகளுக்கான இப்போ நீங்கள் பல நேரங்களில் வந்து இந்த குழந்தைகள் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒற்றுமையோடு இருக்க வேண்டும், வேற்றுமையெல்லாம் கலைந்து அனைவரும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு இந்த ஹவுஸை சார்ந்தவங்க நாங்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வழங்க வேண்டும் என்கின்ற வேளையில் உளவியல் ரீதியாக அனைவருமே சமம் என்கின்ற ஒரு எண்ணத்தை குழந்தைகளோட மத்தியில், அதுவும் பள்ளிக்கூட குழந்தைகள் மத்தியில் அதை விதைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு இந்த மகிழ் முற்றம் என்கின்ற அந்த முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். ஆக பத்திரிகைத்துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் இதை முழுமையாக மக்களிடம் நீங்கள் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அரசு பள்ளிகள் சார்ந்து ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகிறது என்று சொன்னால் அது வெறும்னா அறிவுரை மட்டும் சொன்னால் பத்தாது, அறிவுரையும் தேவைதான். நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்து அவங்கள அதில் ஈடுபடுத்தும் பொழுது இன்னும் அது மிக எளிதாக தோழர்கள் தோழிகளுக்கு உள்ளாரே பேசி அதை சரி செய்கின்ற அளவிற்கும் அது நல்ல ஒரு ஒரு மாற்றத்தை நாம் உருவாக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த முயற்சியில் நாங்கள் இறங்கியிருக்கின்றோம். இது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பலனை தரும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
ரெயின் டைம்ல ஸ்கூல் லீவ் விடும்போது மா
பள்ளி பள்ளி கல்வித்துறைக்கு வந்து முதல்ல வாழ்த்துக்கள். இது எந்த மாதிரி மாணவர்கள் மத்தியில் ஒரு அரசியல் புரிதல் புரிதல் வரும், ஆளுமையை உருவாக்கும்?
இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ அந்த மகிழ் முற்றத்தில் வந்து not only இந்த ஹவுஸ் கேப்டன்ஸ்க்காக மட்டுமல்ல, ஒரு மாதிரி சட்டமன்றம் என்றால் என்ன, ஒரு மாதிரி நாடாளுமன்றம் என்றால் என்ன, ஒரு பள்ளிக்கூடத்தில் இப்போ ஒரு தண்ணி சார்ந்து தண்ணி கீழே கொட்டுது, பைப்பை ப்ராப்பராக மூடலை அப்படின்னு என்று சொன்னாங்கன்னா அதுங்க அந்த பிள்ளைகள் வந்து ஒரு அமைச்சர் மாதிரி. ஸோ இது நம்ம சரியாக இருக்க வேண்டும் என்று, சுத்தபத்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது சார்ந்த ஒரு அமைச்சராக. ஸோ இது ஒரு மாதிரி சட்டம்னு ஒரு நாடாளுமன்றம். இது தங்களை அறியாமல் ஒரு ஓனர்ஷிப் கொடுத்துட்டா போதும் குழந்தைங்களுக்கு, இதை நீ செய்ய இதை நீ செய்ய அப்படின்னு நம்ம ஒருத்தங்க அறிவுறுத்தலே இருக்கிற சொல்கிறதுக்கு பதில் அப்பா இது உன்னோட பொறுப்புப்பா, நீ தான்ப்பா பார்த்துக்கணும் அப்படிங்கும் பொழுது அந்த ஓனர்ஷிப்போடு அந்த குழந்தைங்க அதை கண்டிப்பாக செய்வாங்க. அந்த ஓனர்ஷிப்போடு செய்யும்போது நீங்கள் சொல்கிற அளவுக்கான அந்த தலைமை பண்பு வந்துடும், நல்ல ஒழுக்கம் வந்துடும். சுத்தபத்தமாக இருக்க வேண்டும், தானும் சுத்தபத்தமாக இருக்க வேண்டும், பள்ளிக்கூடங்களும் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அந்த குழந்தைகள் நாங்கள் விதைக்கின்ற விதமாகத்தான் இந்த மாதிரி சட்டமன்றமாக இருந்தாலும் நான் மாதிரி நாடாளுமன்றமும் உலக நாட்டு நடப்பை புரிந்து கொள்வதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமையும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
மழைக்காலங்கள்ல சார் மழைக்காலங்கள்ல சென்னையில விடுமுறை விடுறதுல ஒரு குழப்பம் ஏற்படுறதா சொல்றாங்க. இப்ப சென்னை மாவட்டத்துக்கு மட்டும் விடுமுறை வராங்க அப்படின்னா ஆலந்தூர்ல மழை பெய்யுது, அது வந்து செங்கல்பட்டு மாவட்டம், அந்த பள்ளி மாணவர்கள் வந்து கஷ்டப்படுறதா சொல்றாங்க. இதை தீர்க்கிறதுக்கு என்ன, இப்போ ஒரு சில மாவட்டங்கள்ல வந்து அந்தந்த மாவட்ட தலைமை.
இல்லை, இப்போ இந்த ம இல்லை மழைக்காலத்தை பொறுத்த வரைக்கும் நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். இது வந்து ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய நமக்கு டிபார்ட்மெண்ட் மூலமாக வரக்கூடிய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி நம்ம மாவட்டத்தில் மழை வருதா என்று சொன்னால் முன்கூட்டியே சொல்லணும்னு நான் சொல்லியிருக்கேன். எய்தர் மொதல் நாள் இரவே நீங்கள் வந்து இதுக்கான டிக்ளரேஷன் கொடுத்துருங்க. ஆனால் காலம்புற பிள்ளைங்க கிளம்பி வந்து பாதியில் திரும்பமாக இருக்கக்கூடாது. நான் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த ப்ரெடிக்ஷன்ஸே சம்டைம்ஸ் தப்பாகவும் போகுது. மழைன்னு சொல்லிட்டு திடீர்னு மழை வராமலே போயிடுச்சு. ஸோ அந்த கலெக்டர் சார் நாங்கள் அதை பார்த்து நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம் சார், யாரும் பாதிக்காத வண்ணம் என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ஒரே மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மழை பெய்யுது, ஒரு பகுதியில் மழை பெய்யலைன்னும் போது அந்த கலெக்டர்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் ஹெட் மாஸ்டர்ஸ், அங்கே இருக்கவங்க ஹெட் மாஸ்டர்ஸ் ஹெட் மிஸ்டர்ஸ் அவங்களே அதை முடிவு செய்து கொள்ளலாம் என்கின்ற விதத்தில் அதையும் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். ஸோ அந்த குழப்பங்கள் அது வர வேண்டாம்.
சார், அரசு பேருந்துகளில் சார்
இல்லை, இப்போ அது ப்ராப்பராக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இப்போ நீங்கள் இப்போ சொன்ன இதே மாதிரி செய்தி எனக்கு உங்கள் மூலமாக வரல, பட் வாட்ஸ்அப்பில் எங்களுக்கு வந்தபோது உடனடியாக எங்கள் செக்ரட்டரி நாங்கள் கேட்டோம் சார், ஏற்கனவே பணம் நம்ம ரிலீஸ் பண்ணியாச்சு சார், அந்தந்த ஹெட்டுக்கு போகும்போது அது பிரித்து கொடுக்கறதுக்கு அந்த டைமே தான் தவிர யாருக்கும் அந்த காலதாமதம் ஏற்படாது சார் சொல்லியிருக்கேன்.
சார், புதிய
சார் அரசு பேருந்துகள்ல மாணவர்கள் வந்துட்டு ஆ-
சரி, அதுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி நான் வந்து ஒரு விளக்கத்தை நான் சொல்லிடுறேன். என்னோட இரண்டாவது மகன் வந்து தமிழ் தமிழ் தான் பாடம் எடுத்து நான் படிச்சுட்டு இருக்கிறாரு. அது எதனால் அவர் சொன்னாருங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆறாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் பாடத்தை படித்து கொண்டிருந்தவர் ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னார், நான் ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பார், ஃப்ரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு. இப்போ எட்டாவதுல திருப்பி அவர் வந்து தமிழ் லாங்குவேஜ் அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட தமிழ் டீச்சர் பேர் கூட சத்யா மேடம் தான். ஆனால் எதனால் அவர் சொன்னாருன்னு தெரியல. கேட்டபோது திடீர்னு மைக் நீட்டு கேட்கறாங்க, என்ன சொல்லுன்னு தெரியல, அதனால தான் அப்படி சொல்லிட்டேன்னு கூட சொன்னார். கவலைப்பட வேண்டாம், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து தமிழ் பாடத்தை தான் அவர் படித்துக் கொண்டிருக்கிறார்.
சார் புதிய கல்விக் கொள்கை
சார் அரசு பேருந்துகள்ல பள்ளி மாணவர்கள் வந்துட்டு ஆபத்தான முறையில பயணம் செய்யறாங்க. அவங்களை எப்படி கண்காணிப்பு?
இல்லைம்மா, ஏற்கனவே வந்து நாங்கள் லாஸ்ட் த்ரீ இயர்ஸாகவே நாங்கள் வந்து ரொம்பவே நாங்கள் அறிவுறுத்திருக்கோம். அது ஒவ்வொரு டீச்சர்ஸ் மூலமாக சொல்லியிருக்கோம், சிஓஸ் மீட்டிங்லேயும் சொல்லியிருக்கோம். பசங்க விளையாட்டுத்தனமாக இளங்கன்று பயம் அறியாதுங்கிற மாதிரி பஸ்ஸில் வந்து தொத்திக்கிட்டு வர்றதெல்லாம் பண்ணக்கூடாது. சில நேரங்கள் நான் பஸ்ஸை நிறுத்தி நானே அட்வைஸ்லாம் பண்ணியிருக்கிறேன். பட் அதே மீறி அந்த பிள்ளைகள் வரும்போது உள்ளபடியே அது எங்களுக்கு வந்து அது சங்கடமாக இருக்குது. இது வந்து not only teachers R நாங்கள் அட்வைஸ் பண்ணது மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ் அவங்களும் இது வந்து ஒரு ப்ராப்பர் அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். யூனிசெஃப் ஃபங்க்ஷனுக்கு
புதிய பள்ளி உருவாக்குறதுக்கு தமிழகத்தில் குழு அமைக்கப்பட்டது, பரிந்துரை பண்ணாங்க. அது இன்னும் செயல்படுத்தல. அது எப்போ அது பொது வழி புதிய கல்வி
எந்த ஆ
அது பரிந்துரை பண்ணியிருக்காங்க நீதிபதி தலைமையில்.
எஸ்சிபி நாங்கள் என்ன வந்து ஒட்டுமொத்தமாக கருத்து வாங்கியிருக்கிறோமோ அது சார்ந்து நாங்கள் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து பள்ளிக்கூடம் போயிட்டுருக்கு. அது வரக்கூடாதுன்றதுக்காக தான் என்இபி அவங்க திணிக்கப்பாங்க. அதை நாங்கள் ஒத்துக்காமல் இருக்கிறோம். ஸோ நாங்கள் ஒத்துக்காமல் நாங்கள் எதை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோமோ அதை நீங்கள் எடுத்துக்கோம். அது கோர்ட்டு இது இருக்குமா, அதான் we are waiting for that. வந்துச்சுன்னா எங்களுக்கே ஒரு பெரிய ரிலீஃப் அது.
கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சகோதரர் வினோத் வேலாயுதம் அவர்களே, அண்ணன் அகஸ்டின் பாபு அவர்களே, மாமன்ற உறுப்பினர் எலிசபெத் அகஸ்டின் அவர்களே, பரி, சிட்டி பாபு, மோகன், இன்பா, இதயத் பாஷா, ஐசென்ட் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரிகளுக்கும், வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய மாணவ செல்வங்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். சட்டமன்ற உறுப்பினர் பேசும்பொழுது ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய பெருமையெல்லாம் எடுத்து சொல்லி தன்னுடைய உரையை நிகழ்த்தியிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது என்னுடைய அன்பு சகோதரர் சிற்றரசு அவர்கள் சொன்னார்கள், பல்வேறு திட்டங்களை பற்றி இங்கே பேசுகிறோம், ஆனால் ஒன்று மறந்துட்டோம். இன்றைக்கி நீதி கட்சி தொடங்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட அந்த நாளில் நின்று உங்களிடம், அதுவும் எது சம்பந்தமாக, மகிழ்முற்றம் என்கின்ற சம்பந்தமாக நாங்கள் பேசுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. தேசிய குழந்தைகள் தினத்தன்று ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு உலக குழந்தைகள் தினத்தில் இதை நாம் செஞ்சிட்ருக்கிறோம். நாம் ஒரு நல்ல நாளாக இது வந்து நாங்கள் எதிர்பார்க்காம அமைந்த நாளாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். அதுவும் இந்த பள்ளிக்கூடம் என்பது இன்னும் என்னால் மறக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு பிறகு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு, கொரோனா காலத்துக்கு பிறகு ஒரு பள்ளிக்கூடம் திறந்துருச்சா, அதில் போய் இன்றைக்கி முதல் நாளாக திறக்கிறாங்களே இவ்வளோ வருஷம் கழிச்சு, நீ நேரடியாக போய் பார்த்தியா என்று மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கேட்டுக்கிறதுக்குங்க. அன்றைக்கு நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில பள்ளிக்கூடத்தில் இந்த பள்ளிக்கூடம் ஒன்று. அதான் உள்ள நுழையும் போது எனக்கு இன்னும் அந்த ஞாபகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. அப்போ வருகின்ற குழந்தைங்களை வரவேற்பதற்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தான் அங்கே நின்று ஒரு டேபிள் போட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்ற எப்படி வரவேற்பான்னு ஒரு மகிழ்ச்சியோடு வரவேற்ற அந்த காட்சியை இன்னும் என்னால் மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆயிடுச்சு என்று சொன்னாலும் மிக சிறப்பான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம். இன்றைக்கி இவ்வளோ ஹவுஸ் கேப்டன்ஸ்லாம் இருக்கிறாங்க. இது ஹவுஸ் கேப்டன்ஸ்னால் ஏதோ இன்றைக்கி நம்ம இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நம்மளை கொண்டாடுவோம் என்று நினைக்கக்கூடாது. ஹவுஸ் கேப்டன்ஸுக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல.
இந்த பொறுப்புக்கு வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு வெறும் பாராட்டுகள் மட்டும்தான் வரும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பல விமர்சனங்களும் வரலாம். அப்படி வரும்போது என்னடா நம்மளை திட்டுறாங்களே, நான் செய்யாததுக்கு நம்மளை வந்து வருந்துறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஹவுஸ் கேப்டன்ஸ் அப்படிங்கிறது பார்ஷியாலிட்டி பார்க்கக்கூடாது. அல் அனைவருக்கும் நீங்கள் சமமாக இருக்க வேண்டும். நம்மை பொறுத்த வரைக்கும் இங்கே எங்களுடைய செக்ரட்டரி மேடம் சொன்னது போல தான் இந்த மகிழ்முற்றம் என்று சொல்லும் பொழுது இதனுடைய விளக்கத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க. ஒரு வீட்டில் எப்படி இருக்கும், அல்லது இந்த ஸ்கூலில் நாம் உட்காந்துருக்கிறது எப்படி இருக்கிறோம் அப்படிங்கெல்லாம் கடந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடே ஒரு மகிழ்முற்றமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால தான் எல்லோருக்கும் எல்லாம். தந்தை பெரியாருடைய பிறந்தநாளையும் அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்தநாளை மட்டும் சமூக நீதி நாள், சமத்துவ நாள்னு அந்த ஒரு நாள் மட்டும் கொண்டாடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக வருஷத்தில் இருக்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு சமத்துவ நாளாக, சமூக நீதி நாளாக நாம் கொண்டாட வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஒரு முதலமைச்சரை பெற்றிருக்கணும். அதனால தான் இது போன்ற மகிழ்முற்றம் போடுங்கிற திட்டத்தை நாங்கள் இன்றைக்கு கொண்டு வரோம் என்று சொன்னால் எங்களுக்கு அந்த ஊக்கத்தை தரக்கூடியது அவர்தான். நேற்று மாலை நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை சந்தித்து நாங்கள் சொன்னோம், இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம், இந்த மாதிரி தான் கான்செப்ட் அப்படின்னா அவர்கிட்ட விளக்கமாக சொன்னபோது அவ்வளோ மகிழ்ந்து போனார். அவர்கிட்ட அந்த கைடை கூட காமிச்சு சொன்னோம், இந்த கைடில் இருக்கிறது மாதிரி தான் நாங்கள் வந்து இந்த ப்ராசஸ், இந்த ப்ரொசீஜர் நாங்கள் வந்து கொண்டு போக போகிறோம் என்று சொல்லும்பொழுது அவ்வளோ மகிழ்ச்சி அவருக்கும். ஏன்னா பொதுவாக இந்த ஸ்போர்ட்ஸில் தான் பார்த்திங்கன்னா யார் நீ பெரிய ஆளா நீ சின்ன ஆளாலாம் பார்க்க மாட்டோம். ஒரு டீம் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இது என்னோடய டீம், இது நான் இங்கேருந்து இன்னொரு school inter college school inter school ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறேன், நாங்கள் ஜெயிச்சுட்டு வருவோம்னு நினைக்கக்கூடியது பார்த்திங்கன்னா அந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கும். அது சரி, வெறும் ஸ்போர்ட்ஸில் மட்டும் இருந்தால் போதுமா? நம்முடைய தலைமை பண்பை எப்படி நாம் வளர்த்து கொள்ள வேண்டும், அனைவரும் ஒன்று என்று நாம் எங்கேயும் நாம் உணர்த்த போகிறோம். இன்றைக்கி பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள்லாம் வரும்பொழுது நான் அவர்களும் வைக்கின்ற வேண்டுகோள், துணை முதலமைச்சர் வைக்கிற அதே வேண்டுகோளை, தவறு என்று சொன்னால் எங்களை சுட்டி காட்டுங்க, அது நல்லது செஞ்சால் எங்களை தட்டி கொடுங்க எங்களை. இன்றைக்கி இந்த மகிழ் முற்றமும் அது போன்ற ஒரு நிகழ்வு தான். இந்த மகிழ் முற்றத்தை நாங்கள் கொண்டு வரும் பொழுது இதை முழுமையாக நீங்கள் தமிழ்நாடு வந்து கொண்டு போங்க. இன்றைக்கி கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற பள்ளிக்கூடத்தை நாங்கள் அமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முதல் காரணமாக இருந்தது யாருன்னு பார்த்தா எங்களோட பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் தான். அவங்க மனசு வச்சது காரணம் தான் இன்றைக்கி அவ்வளோ அழகாக இன்றைக்கி மேடம் சொன்னது மாதிரி இங்கே மட்டும் இல்லை, ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தும் பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸே பார்த்தீங்கன்னா தனியாக அவங்க ஹவுஸுக்கான ஒரு யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க. அவங்க அழகாக ஒரு பேட்ச் குத்திருக்கிறாங்க. இது என்னுடைய ஹவுஸ், இது இது நான் இனிமேல் நான் பார்த்துக்க போகிறேன். ஆல்மோஸ்ட் மினிமம் டூ இயர்ஸ்க்கு இது இன்றைக்கி இது இருக்க போகுது. இங்கே இருக்கின்ற ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து இன்னொரு ஸ்கூலுக்கு போனாங்கன்னா கூட அங்கே அவங்க எந்த ஹவுஸுக்கு இருக்க போகிறாங்கிறதே நாங்கள் மூலம் முடிவு பண்ணி கொடுத்துருவோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது ஒரு மாதிரி சட்டமன்றம், ஒரு நா மாதிரி நாடாளுமன்றம் என்று வரும்பொழுது ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இந்த வயசுலேருந்து தெரிஞ்சுக்கணும், ஒரு பொலிட்டீஷியன்ஸ்னால் யார், அவங்களுடைய வேலை என்ன, நம்ம வந்து ஓட்டு போடுறோமே அஞ்சு வருஷத்துக்கு வந்து அவங்க அவங்ககிட்ட நம்ம என்னென்ன கேள்வி கேட்கலாம் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது உங்களோட கடமை. ஆக அந்த அறியாமையை நீக்கி நீங்களும் அனைவரும் அறிந்தவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தை எங்கேருந்து கொண்டு வரோம் என்று சொன்னால் பள்ளிக்கூடத்துலேருந்து நாங்கள் கொண்டு வரோம் நாங்கள். ஸோ ஹவுஸ் கேப்டன்ஸ் நீங்கள் உங்களுடைய ஹவுஸ் எதுவோ அதற்கு நீங்கள் லாயலாக இருங்க, சின்சியராக இருங்க. இன்றைக்கி இது மாதிரி நம்ம கொண்டு வரோம் என்று போடும் பொழுது இதோடைய முக்கியமான ஒரு நோக்கம் என்ன? இன்றைக்கி பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்குள்ள ஒரு சண்டை போட்டுக்கிறாங்க, இல்லை டீச்சர்ஸ்க்கு அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறதுன்னு தெரியல, அல்லது டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸை திட்டிடுறாங்க, அடிச்சிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி உளவியல் ரீதியான ஒரு ப்ரெஷர் வரும்பொழுது இதை எப்படி தீர்க்க வேண்டும்? வெறும் அறிவுரை மட்டும் சொல்லிட்டு போனால் போதுமா? இல்லை இப்படிலாம் செய்யாதீங்க, இப்படிலாம் நடந்துக்குன்னு சொன்னால் மட்டும் போதுமா? ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி யாருக்கு கொடுக்கலாம்? சரி, ஸ்டூடெண்ட்ஸ்க்கே கொடுப்போம். நம்ம அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு அவங்களோட மேற்பார்வையில் சூப்பர்வைஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்ட்டை கொடுப்போம். So at the maximum students உங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நாங்கள் வந்து ஆற்றுல தூக்கி போட்டிருக்கோம், நீங்கள் நீ நீந்தி அடித்து வர வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு துணையாக யார் இருப்பாங்க என்று சொன்னால் எங்களுடைய டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ நீங்கள் உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பியர் குரூப் உங்களுடைய ஹவுஸில் சார்ந்திருக்கின்ற சக தோழிகளுடன் எப்படி நீங்கள் உரையாற்ற வேண்டும், அவனை எப்படி நம்ம வேலை வாங்க வேண்டும், ஒரு இலக்கை எப்படி அடைய வேண்டும், ஒரு டிசிப்ளின் என்று வந்தால் நம்ம எப்படி நடந்துக்க வேணும். நீங்கள் எல்லாருமே சொல்கிறோம் அந்த நெறிமுறை கதைகள்லாம் நீங்கள் நிறையா சொல்லுங்கள், நெறி கதை நீதி கதைகளை எடுத்து சொல்லுங்கள் என்று சொல்லும்போது இன்றைக்கி நாங்கள் அதை வந்து ஒரு திருக்குறளை சொல்லும்போது அதை விளக்கத்தை வந்து ஒரு நீதிக்கலை மூலமாக அந்த விளக்கத்தை சொல்லணும்னு நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இது தியரட்டிக்கலாக. ஆனால் ப்ராக்டிக்கலாக வரும் பொழுது ப்ரைவேட் ஸ்கூலில் மட்டும்தான் அந்த ஹவுசஸ் இருக்கணுமா, ஏன் எங்கள் அரசு பள்ளியில் அது இருக்கக்கூடாதா என்று நாங்கள் சிந்தித்ததின் காரணம்தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி இன்றைக்கி மகிழ் முற்றம் என்று கொண்டு வந்து இனிமேட்டு எங்களுடைய அரசு பள்ளியில் இந்த மாதிரி ஹவுஸ் சிஸ்டம் இருக்கும். இந்த ஒவ்வொரு ஹவுஸும் பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு ஒரு தலைமை பண்பாக இருந்தாலும் சரி, ஒரு சமூகத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நேரம் தவறாமல் யார் யாரெல்லாம் பிள்ளைங்க வந்து பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, ஆப்சென்ட்டே ஆகாமல் எத்தனை பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு வராங்க, இப்படி அந்த குழந்தைங்களுக்கான அந்த டிசிப்ளினே தனியாக ஒரு பக்கம் சொல்லித்தரோம் நாங்கள். அதே போன்று நம்முடைய பள்ளி சார்ந்து கல்வி சார்ந்து அது சார்ந்திருக்கின்ற மன்றங்களை நம்முடைய பிள்ளைங்களை வந்து எப்படி நம்ம ஈடுபடுத்தலாம். நிறைய பிள்ளைங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான் வருவாங்க, ஆனால் அவங்களும் எப்படி நம்ம இன்வால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கான்செப்டாகத்தான் இன்றைக்கி நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, உளவியல் ரீதியான ஒரு மாற்றத்தை ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற கிராம பகுதியை சார்ந்திருக்கிற பிள்ளைங்களேருந்து சொல்கிறேன். அந்த பிள்ளைங்க சொல்கிறேன், இந்த பள்ளிக்கூடத்துக்கு போனேங்கிறது மட்டும் இருக்கக்கூடாது, இந்த பள்ளிக்கூடத்தில் இத்தனாவது வகுப்பில் படிச்சது மட்டும் இருக்கக்கூடாது, இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த செக்ஷனில் படிக்கிறது மட்டும் இருக்கக்கூடாது. நான் எந்த ஹவுஸை சார்ந்தவன் தெரியுமா? நான் குறிஞ்சியை சார்ந்தவன், நான் நெய்தலை சார்ந்தவன், நான் முல்லையை சார்ந்தவன் நான். ஸோ இப்படி ஒவ்வொன்றையும் அந்த குழந்தைங்க சொல்லும்பொழுது நீங்கள் உங்களை அறியாமல் ஒரு ஓனர்ஷிப் எடுக்கிறீங்க. சரி, நீங்கள் நம்முடைய ஹவுஸ் கேப்டனுக்கு என்ன சொல்ல போகிறாங்க நம்ம போய் அதை போய் கேட்போம், நம்ம அது மாதிரி நம்ம நடந்துக்கலாம் என்கின்ற ஒரு பயிற்சியை வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இந்த மகிழ்முற்றம் இருக்க போகின்றது. இந்த மகிழ்முற்றம் என்று வரும்போது நாம் ஒரு பள்ளிக்கூடத்தில் இத்தனை ஹவுசஸாக பிரிஞ்சு நம்ம வேலை செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது நாளைக்கு அது இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் வரும்போது இந்த அஞ்சு டீம் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல போய் அடிக்கும் பொழுது நம்ம கண்டிப்பாக அந்த வெற்றி கோப்பையை கொண்டு வருவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவும் அது அமையும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் செய்திருக்கின்றோம். ஆக இதில் நம்ம எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸையும் நம்ம உள்ளே கொண்டு வருகின்றோம். இது வந்து ஒரு இன்க்ளூசிவ் இருக்கணும். இதை பார்க்கும்பொழுது கூட இதுக்கான லோகோவை நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணது கூட பார்த்துருப்பீங்க. அப்போ கூட நம்ம கரெக்டாக நம்முடைய மருத்துவர் சொன்னார். அதில் ஒரு லோகோவில் பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளிக்கான அந்த சக்கர நாற்காலி ஒரு சின்னதாக நாங்கள் காமிச்சிருப்போம் நாங்கள். So he was so happy. பரவாயில்ல, இது இன்க்ளூசிவாக காமிக்கிறீங்களா அப்படிங்கும்போது எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் எங்கள் பிள்ளைங்க தான், எல்லா பிள்ளைங்களையும் பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கடமை. எங்களுக்கு இருக்கின்ற ஒரே இலக்கு, யாருமே கல்வி கற்காமல் வீட்டில் இருந்துடக்கூடாது, ஏதோ ஒரு காரணத்துக்கு உள்ளே வந்து விட வேண்டும், பள்ளிக்கூடத்துக்கே வரவே முடியாமல் நகரவே முடியாது இருக்கின்ற சூழ்நிலையா என்று சொல்லும்போது தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் இயன் மருத்துவ என்கிற மூலமாக இன்றைக்கு அந்த பள்ளிக்கு வீ- வீட்டுக்கே சென்று அந்த பிள்ளைகளுக்கு பேசிக்காக ஏதாச்சும் நம்ம சொல்லித்தர முடியாதா என்பதை இன்றைக்கி நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த ஹோலிஸ்டிக் அந்த இன்க்ளூசிவ் இருந்தது.